தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 1:48 மணி வரையிலும் அமாவாசை, அதற்கு பின்பு பிரதமை திதி. இன்று மாலை 5:57 மணி வரையிலும் பூசம், அதற்கு பின்பு ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 5:57 மணி வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மற்றும் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் மற்றும் சக ஊழியர்களால் இருக்கக்கூடிய குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். நீண்ட நாளாக உங்களினுடைய உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு அது ஒரு மன நிறைவையும் நிம்மதியும் கொடுக்கும். பண விவகாரங்கள் மற்றும் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திர பெண்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மாலை நேரத்தில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் முடிவெடுப்பதோ அல்லது இவர்களால் உங்களுக்கு வியாபார அபிவிருத்தி நடப்பதற்கோ புதிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கோ வழி பிறக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று 2 நபர்களுக்கு அன்னதானம் செய்வதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமாக அலைச்சலை அதிகம் கொடுப்பார். மன ரீதியாக இருந்த உளைச்சல்களும் மற்றும் மன ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களுக்கும் இன்று நல்ல விடை கிடைக்கும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. இன்று ஆடி வெள்ளியாக இருப்பதனால் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து மற்றும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்க ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிறைவும் குடும்பத்தில் தடையாக இருக்கக்கூடிய சுப காரியங்களுக்கும் இது நல்ல ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கலாம். மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சூரிய பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் இன்று நல்ல தீர்வை காணலாம்.
குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் பல மாதங்களாகவே அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நல்ல மாற்றத்தை பெறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் வரும். குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் ராசியிலேயே இருப்பது கடகராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். சூரியனுடன் இருக்கக்கூடிய சந்திரன் ஆயில்ய நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்றைய நாளில் சற்று மன வேதனைகளும் அல்லது மனக்குழப்பத்தையும் கொடுக்கலாம். வெளியூர் பிரயாணம் செல்பவர்கள் அல்லது வெளிநாடு பிரயாணம் செல்பவர்கள் இன்று சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்துவிட்டு உங்கள் பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். இன்று யாத்ரா தானம் செய்து யாத்திரைகளுக்கு செல்பவர்களுக்கு தடங்கல்கள் இல்லாத யாத்திரையாக அமையும். அலுவலக ரீதியாக வெளிநாடு செல்வதோ அல்லது வியாபார ரீதியாக வெளிநாடு செல்வதோ விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து பரிகாரங்கள் மேற்கொண்டு செல்வதனால் தடையில்லாத பிரயாணமாகவும் அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சற்று மன கிளேசங்கள் வந்து போகலாம். முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மாலை நேரத்தில் நண்பர்களை சந்திப்பதோ அல்லது ஆன்மீக பிரயாணங்களோ மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்தில் சந்திரனுடன் இருப்பதனால் தூக்கமின்மை மற்றும் உடல் சோர்வு, உடலில் பலவீனமாகவும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடும். கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. படிப்பில் சற்று கவனக்குறைவும் மறதியும் இருக்கலாம். பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் குலதெய்வ வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. நீண்ட காலமாக பேசாமல் இருந்த குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் பேசுவது, குடும்பத்தில் வந்து இணைவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உடல் நல குறைவால் இருந்தவர்களுக்கு அந்த உடல் நலம் நன்றாக தேறி இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியும் தரக்கூடும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் குரு இவர்களின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அலைச்சல்கள் அதிகமாக இருப்பதும், ராசியிலேயே இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல், பண விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் இருக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது, ராசிநாதன் புதன் 10ஆம் இடத்தில் இருப்பது இன்று சற்று மன கிளேசங்களையும் குழப்பங்களையும் கொடுக்கலாம். செலவுகளும் அதிகமாகவே இவர்களுக்கு இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இன்று உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களும் வீண் செலவுகளும் இருக்கலாம். இருந்த போதிலும் மாலை நேரத்தில் மன நிறைவும் குடும்பத்துடன் நல்ல ஒரு ஒற்றுமையான நாளாக அமைகிறது.
கன்னிராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானால் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு மற்றும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அதற்கான நல்ல விடை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாலை நேரம் வரைக்குமே சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சிகளில் வெற்றியை பெறலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பது மிகவும் ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல செய்திகள் வருவதும், இவர்கள் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகளும் இன்று வந்து சேரும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் இவர்களுக்கு சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமையும். மாலை நேரத்தில் இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் அதை ஒத்தி வைக்கலாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம், 8ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்களும் குடும்பத்தில் சின்ன மன போராட்டங்களும் வரலாம். இன்று பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு சந்திரனுக்குண்டான தோஷ நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே குதூகலமான நாளாக அமைகிறது. முக்கியமாக இன்று மகர ராசியில் திருவோணம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தையும் மற்றும் அலுவலக ரீதியான சந்திப்புகள் அதில் நல்ல வெற்றியையும் பார்க்கலாம். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெரியவர்களின் பாராட்டுகளும் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறலாம். உங்கள் பிள்ளைகளால் இன்று மன நிம்மதியும் குழந்தைகளுக்கு உண்டான உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இன்று தீரும். பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு.
கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து போகலாம். தந்தையிடத்தில் வாக்குவாதங்களும் சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் வரலாம். ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரன், 7ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் கேது, இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன மன போராட்டங்கள் வந்து போகும். ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுப்பதோ அல்லது பெரியவர்களிடத்தில் வாக்குவாதங்களையோ தவிர்க்கலாம். அலுவலக ரீதியாக உங்கள் சக ஊழியர்களிடத்திலையும் நிதானமாக பேசுவது அல்லது முடிவெடுப்பது, அவர்களிடத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போவது நல்லது. கும்பராசி நேயர்கள் இன்று பிரயாணங்கள் மேற்கொண்டால் விநாயகர் ஆலய வழிபாடு செய்த பின்னர் பிரயாணங்களை தொடரலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல உற்சாகமான நாளாக இருக்கும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது நாள் வரையில் பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் தீரும். கடன் பிரச்சனைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய இந்த பண பிரச்சனைகளுக்கு கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மன நிறைவான நாளாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் தீர்ந்து பல மாதங்களாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் உங்கள் குடும்ப நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ இந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், பண விவகாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்று 2 நபர்களுக்கு அன்னதானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு இவர்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்க கேது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். அன்னதானங்கள் செய்வதன் மூலமாக இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் உடல் ஆரோக்கிய குறைபாட்டை தீர்க்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.